ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வீட்லேயே சிக்கன் மோமோஸ் ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும், ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம இதுக்காக கடைக்கு போயெல்லாம் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லைங்க. நான் இன்றைக்கி மைதா மாவு யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த மோமோஸ் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் கோதுமை மாவுலேயும் நீங்கள் செய்யலாம், ஆனால் டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்குறேங்க. இது வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆயில் வந்து எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்த்தாதீங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மாவு வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுருங்க. மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுருங்க. அந்த கேப்பில் நம்ம வந்து மோமோஸ் சட்னியும் மோமோஸ்க்கு உண்டான ஸ்டஃப்பும் ரெடி பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி நாலு தக்காளி இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு, அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா ஒரு பத்து காஷ்மீரி சில்லி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொ தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி நல்லா கொஞ்சம் வ ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. நமக்கு வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. மோமோஸ் சட்னியில் கொஞ்சம் சுகர் சேர்த்திங்கன்னா தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ ஸ்டஃபிங்க்கு வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இந்த சிக்கன் வந்து நீங்கள் தண்ணி எதுவும் சேர்த்தாம ஒரு ரெண்டு டைம் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைக்க வேண்டாம். இதுக்கு வந்து மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புதினா மல்லி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சிக்கனில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா மல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்த்த வேண்டாம். சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு மோமோஸோட டேஸ்ட்டே மாறின மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க நமக்கு வந்து அந்த சிக்கன் ஸ்டஃப் வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவு எப்பயும் போல் சப்பாத்தி மாவு மாதிரியே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பெருசாக மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு வேணுங்கிற சைஸில் வந்து ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஏதாவது மூடியோ இல்லை கப்போ அந்த சைஸில் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சம்படம் வச்சு தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இந்த சைஸ் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. அதனால் இந்த சைஸ் வந்து கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி எல்லா மாவும் தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி எல்லா மாவுக்கும் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா தான் நமக்கு மோமோஸ் மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஸ்டஃப் வச்சுக்கலாங்க. நம்ம சிக்கன் வந்து அப்படியே எடுத்து நடுவில் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன ஷேப் செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டஃப் வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. இது வந்து அப்படியே ரெண்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ஒரு சைடு மட்டும் அப்படியே உள்ளே மடித்து மடித்து விட்டுட்டு வந்திங்கன்னா நமக்கு அந்த மோமோஸ் ஷேப் அழகாக வந்துடும். பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே மடக்கிட்டே வாங்க. அப்படியே இழுத்து இழுத்து மடக்குனிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஷேப் அழகாக வந்துடும். இதுவே உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னா நீங்கள் நடுவில் ஸ்டஃப் வச்சுட்டு ரவுண்டாக வச்சுட்டு நம்ம சுற்றியும் அப்படியே இதே மாதிரி மடக்கிட்டு வந்திங்கன்னா நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் அழகாக வந்துடும். இதே மாதிரி எல்லா மோமோஸையும் எடுத்து வச்சுக்கோங்க ஸ்டஃப் பண்ணி. இப்போ நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணிட்டுங்க. இதே மாதிரி எல்லா மோமோஸும் ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ ஸ்டீம் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை உங்கள்கிட்ட ஒரு ஸ்டீமர் இருந்ததுன்னா அதில் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வந்து லைட்டாக மட்டும் ஆயில் தடவிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி படும்போது நமக்கு அந்த மைதா மாவு வந்து கொஞ்சம் தண்ணியில் ஒட்டுற மாதிரி ஆயிரும். லைட்டாக மட்டும் எண்ணெய் தடவிட்டு இதை வச்சுடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த மோமோஸ் அழகாக ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா தெரியும், அழகாக ஆவி பறக்க நமக்கு வந்து மோமோஸ் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் குழந்தைங்க வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மோமோஸ்லாம் கேட்டால் நீங்கள் வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துடலாம். மோமோஸ் எதுவுமே அந்த பிளேட்டில் ஒட்டல பாருங்கள். லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிட்டிங்கன்னா இந்த மாதிரி எதுவும் ஒட்டாது. இதுக்கு வந்து இந்த சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.